செயலர் கார்த்திகேயன் IAS அவர்கள் எங்கள் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர். இப்படி பலரை சுட்டிக்காட்ட முடியும். அப்படி புகழ் வாய்ந்த ஒரு கல்லூரியில் மாற்றுத்திறனாளிகள் நல அலகு நடத்துகிற கல்வி நலத்திட்ட உதவிகள் வழங்கல் மற்றும் நூல் வெளியீட்டு விழா இனிதே தொடங்குகிறது. வரவேற்புரை ஆற்ற உங்கள் முன்னால் நான் ஏன் இந்த மாற்றுத்திறனாளிகள் நல அலகு என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். நண்பர்களே, ஒரு காலத்தில் மாற்றுத்திறன் என்பது முன்ஜென்மத்தின் பலனாக வருவது என்கிற பார்வை மக்களிடத்தில் இருந்தது. அந்த பார்வை இன்றைக்கும் ஒரு சில மூடர்களிடத்தில் இருக்கிறது. மாற்றுத்திறனாளியாக ஒருவர் பிறப்பதற்கு அவர் முன்ஜென்மத்தில் செய்த பாவமும் அவர் பெற்றோர் செய்த பாவமும் தான் காரணம் என்ற பார்வை இருந்தது. அந்த பார்வையை மாற்றி ஒரு மாற்றுத்திறனாளி உருவாகிறார் என்றால் அதில் இந்த சமூகத்தின் பங்களிப்பும் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி மாற்றுத்திறனாளிகளை கரிசனத்தோடு பார்க்கக்கூடாது, அவர்களை உரிமையோடு பார்க்க வேண்டும் என்ற பார்வையை ஏற்படுத்தியிருக்கிறோம். 2015ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உரிமைகளுக்கான சட்டத்தின்படி ஒவ்வொரு நிறுவனத்திலும், அது தனியார் நிறுவனமாக இருந்தாலும் அரசு நிறுவனமாக இருந்தாலும், ஒவ்வொரு நிறுவனத்திலும் அங்கே பயிலக்கூடிய பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் உரிமைகளை உறுதி செய்வதற்கு ஒரு அரசு தேவை என்ற சட்ட விதியின்படி தமிழ்நாட்டில் முதன் முதலாக தொடங்கப்பட்ட அரசு கல்லூரியில் தொடங்கப்பட்ட அலகு இந்த பெரியார் கலைக்கல்லூரியுடைய மாற்றுத்திறனாளி நல அலகு. அப்படியான அலகில் மூன்று நோக்கங்களை முன்வைத்து நாங்கள் நடத்தி வருகிறோம். ஒன்று, அனைவருக்கும் சம வாய்ப்பு. மாற்றுத்திறனாளி என்று சொல்லி அவரை ஒதுக்கக்கூடாது, அவருக்கு சம வாய்ப்பை வழங்க வேண்டும், ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி. இரண்டாவது, தடையற்ற சூழல். ஒரு மாற்றுத்திறனாளி எளிதாக அந்த கல்வி நிறுவனத்தில் அவர் பணியாற்றுகிற நிறுவனத்தில் வந்து செல்வதற்கு தடையற்ற சூழலை உருவாக்க வேண்டும், பேரியர் ஃப்ரீ என்விரான்மெண்ட். மூன்றாவது, முழு பங்கேற்பு, ஃபுல் பார்ட்டிசிபேஷன். மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கிக் கொண்டு அந்த நிறுவனம் இயங்க வேண்டும் என்ற சம வாய்ப்பு, தடையற்ற சூழல், முழு பங்கேற்பு என்கிற அந்த மூன்றையும் உறுதி செய்யும் விதமாக எங்கள் பெரியார் கலைக்கல்லூரி ஒவ்வொரு ஆண்டும் மாணவர் சேர்க்கையில் முழுமையான அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். அந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர் நண்பர்களே, நீங்கள் வரலாற்றில் படித்திருக்கக்கூடும்.
கர்மவீரர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த போது அவரிடத்தில் ஒரு மதிய உணவினுடைய இடைவெளியின் போது MBBS இடங்களில் முதலமைச்சருடைய கோட்டாவின் கீழ் சேர்க்கை பெறுவதற்கான விண்ணப்பங்களை கொண்டு வந்து வைத்தார். அவற்றையெல்லாம் புரட்டி பார்த்து இவர்களுக்கெல்லாம் இடம் கொடுங்கள் என்று 5 நிமிடத்தில் தேர்வு செய்து கொடுத்தார். அவருடைய உதவியாளரும் அரசு செயலரும் கேட்டார்களாம், எப்படி 5 நிமிடத்தில் தேர்வு செய்தீர்கள்? கர்ம வீரர் காமராஜர் சொன்னார், எந்த இடத்தில் பெற்றோரின் கையொப்பம் என்கிற இருக்கிற இடத்தில் பெற்றோர் கையொப்பத்திற்கு பதிலாக கை நாட்டு இருக்கிறதோ அவர்கள் அனைவரையும் தேர்வு செய்யணும் என்று கர்ம வீரர் காமராஜர் சொன்னார். அதை போல் ஒரு முதல்வர் எங்கள் கல்லூரிக்கு வருகின்றிருக்கிறார். அவர்தான் எங்கள் கல்லூரியுடைய முதல்வர் ராஜேந்திரன் அவர்கள். நான் இந்த கல்லூரிக்கு பணியேற்று 6 ஆண்டுகள் ஆகிறது. 6 ஆண்டுகளில் 6 முதல்வர்கள் நான் பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர் சேர்க்கையின் போது தலைமறைவாக முதல்வர்கள் எனக்கு தெரியும். முதன் முதலாக எந்த விதமான விமர்சனமும் இல்லாமல் வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் நேர்மையான மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்தியவர் எங்கள் கல்லூரியுடைய முதல்வர் அவர்கள். அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். அதை போல இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எங்கள் தமிழ் துறையினுடைய தலைவர், அவருடைய பெயர் கீதா. கலைஞர் சொல்வார் கீதா. அவர் தருகிற கீதா இன்றைக்கு தமிழ் துறை வெற்றிகரமாக இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழ் துறையுடைய தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் பேராசிரியர் தமிழ் இயலன் அவர்கள். பலருக்கும் அவரை தெரிந்திருக்காது. அவர் கடலூர் நகரத்தை சார்ந்தவர். கடலூர் நகரத்தை சார்ந்தவர். அவருடைய இயற்பெயர் தனசேகரன். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக பொறியியல் படித்த ஒருவர், பொறியியல் முடித்து மின்சார பிரிவில் மின்துறையில் பணியாற்றிய ஒருவர், அந்த பணியிலிருந்து விலகி தன் பெயரை தமிழ் இயலன் என்று பெயர் மாற்றம் செய்து கொண்டு இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் பொறியியல் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இது மட்டும் அவருக்கு பெருமல்ல. ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு, 4 ஆண்டுகளுக்காக 3 ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசினுடைய UGC நடத்துகிற நெட் தேர்வு ரிசல்ட் வெளிவந்தது. அந்த ரிசல்ட்டை நான் இன்ச்சு பை இன்ச்சா பார்த்தேன். ஏன்னா என் மனைவியும் எழுதியிருந்தார். அவங்க தேர்ச்சி பெற்றாங்களான்னு சொல்லிட்டு அவங்க பேரை சேர்ந்தா 39வது இடத்தில் அவருடைய பெயர் இருந்தது. மத்திய அரசுடைய JRF தகுதியோடு தேர்ச்சி பெற்று நமது கல்லூரியின் தமிழ்துறையில் முனைவர் பட்டத்திற்காக இன்றைக்கு ஆய்வு செய்து வருகிறார். அந்த பட்டியலில் 39வது இடத்தில் என் மனைவியின் பெயர் இருந்தது. முதல் இடத்தில் ஒருவருடைய பெயர் இருந்தது. அவர்தான் பேராசிரியர் தமிழ்.
99.98 மதிப்பெண்ணோடு இந்தியாவில் முதன் முதலாக தேர்ச்சி பெற்றிருக்கிறவர் அவர் ஒருவர் தான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் இன்றைக்கு சென்னையில் நாங்கோர் IAS என்கிற ஒரு அமைப்பை, நிறுவனத்தை, பயிற்சி மையத்தை நடத்துகிறார். அந்த பயிற்சி மையத்தின் துண்டறிக்கை உங்களுக்கு சிலருக்கு பார்க்கக்கூடும். அதில் கீழே ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கும் முழு கட்டண சலுகை என்று சொல்லி அவரை திருநங்கையர்களுக்கும் முழு கட்டண சலுகை வழங்கி அவர்களை ஆட்சி பணியில் அமர்த்துகிற ஒரு பெரும் பணியை செய்து வருகிறார்.
திருநங்கை
இன்றைக்கு அவருடைய தந்தையாருடைய நினைவிழா, முதலாம் ஆண்டு நினைவிழா. இந்த நாளில் அந்த நிகழ்வை மாணவர்களோடு கொண்டாட வேண்டும். தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலவாரியத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இந்த நிகழ்வை நாம் கல்லூரி மாணவர்களோடு, மாற்றுத்திறனாளி மாணவர்களோடு செயல்பட வேண்டும். காரணம், நான் மாற்றுத்திறனாளி அல்ல, பலரின் வாழ்வை மாற்றிய திறனாளி என்று சொல்லி இன்றைக்கு மிகச்சிறந்த பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரது வினையாளனின் பெயர் நூல் இங்கே வெளியிட இருக்கிறது. அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கக்கூடிய தமிழ் இயக்கநபர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். அதேபோல் நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மூத்த கவிஞர், நான் கவிஞர் வேதவேந்தன் குறித்து ஆய்வு செய்து எம்ஃபில் பட்டம் பெற்றவர். அவரது நூல் வெளியீட்டு விழா கலைஞர் தலைமையில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் நானும் வந்திருந்தேன். அதில் அவர் குறிப்பிட்டார், தமிழ்நாட்டின் தலைமை கவிஞன் என்று யாரை சொல்வேன் என்றால் நான் ஏர்வாடியாரை சொல்வேன் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அப்படி கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்ட ஒரு கவிஞர். அவர் வங்கித்துறையில் பணியாற்றியவர், அதை தாண்டி வானொலியில் பணியாற்றியவர். இப்படி பணியாற்றிய காலத்தில் அவர் எழுதிய பாடல்களை தொகுத்து உனக்கு ஒரு பாட்டு, உன்னோடு ஒரு பாட்டு என்று ஒரு நூலை கொண்டு வந்தார். அந்த நூலை கொண்டு வந்து அதை வெளியிடுவதற்காக கண்ணதாசனிடத்தில் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அனுப்பி கொடுத்த கண்ணதாசன், வெறும் அனுமதியோடு நின்று விடாதீர்கள், இந்த நூல் மிகச்சிறந்த நூல், இதனுடைய வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழையுங்கள் என்று சொல்லி அவர் வந்து வெளியிட்ட பெருமைக்குரியவர் கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இன்றைக்கும் பல கவிஞர்களுக்கு அடையாளத்தை வழங்கக்கூடிய கவிதை உறவு என்கிற அந்த இதழை நடத்தி வருகிறார், நிறுவனத்தை நடத்தி வருகிறார். ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களை உங்களின் சார்பாகவும் எங்கள் கல்லூரி முதல்வரின் சார்பாகவும் வருக வருகை என அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த நூலினுடைய முதல் பணியினை பெற்று வாழ்த்துரை வழங்கியிருக்கிற புதுடெல்லியிலிருந்து வருகிறது இருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பிரம்மநாயகம் அவர்களை வருக வருகை என வரவேற்கின்றேன். இந்த நூலினுடைய சிறப்பு பணிகளை பெற்று வாழ்த்துரை வழங்க இருக்கிற எங்கள் கல்லூரியினுடைய பல்வேறு துறைகளை சார்ந்த தலைவர். இன்றைக்கு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அதிகமான எண்ணிக்கையில் படிக்கிற துறை எங்களுடைய தமிழ்துறை. அதை அடுத்து அதிக எண்ணிக்கையில் படிக்கக்கூடிய துறை வரலாற்று துறை. அந்த வரலாற்று துறையினுடைய தலைவர் முனைவர் சிவகாம சுந்தரி அவர்கள், ஆங்கில துறையினுடைய தலைவர் முனைவர் கவிதா அவர்கள், அரசியல் அறிவியல் துறையினுடைய தலைவர் முனைவர் ஜோதிராமலிங்கம் அவர்கள், புள்ளியியல் துறையினுடைய தலைவர் முனைவர் சுத்தி கணேஷ்குமார் அவர்கள், உளவியல் துறையினுடைய தலைவர் முனைவர் கு அருள்தாஸ் அவர்கள், இப்படி பல துறை தலைவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உலக தமிழ் கழகத்துடைய தலைவர் பாவலர் கதிர் முத்தையன், தேசிய நல்லாசிரியர் மதியழகன், தலைமுறையாகவும் பேரவையினுடைய குடியாத்தம் குமணன், கண்ணதாசன் பேரவையுடைய காவிரி மைந்தன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்துடைய அன்பு தோழர் கவிஞர் பால்கி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அறிவியல் மன்றம். இந்த மன்றம் இந்த மாற்றுத்திறனாளி நல அலகு தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இங்கே படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ந்து உதவி வருகிறது. இன்றைக்கு கூட இந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் அந்த மன்றத்தின் சார்பிலும் NLCயில் பணியாற்றக்கூடிய அன்பு தோழர் பாலமுருகன் அவர்கள் சார்பிலும் மாணவர்களுக்கு கோப்பு அந்த பயிர் என்பது வழங்கப்பட இருக்கிறது. அவற்றை வழங்கிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அறிவியல் மன்றத்தினுடைய செல்வி பிரான்சிஸ் அவர்களையும், NLC நிறுவனத்துடைய தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர் அன்பிற்கினிய தோழர் பாலமுருகன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்து நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய தமிழ்துறையுடைய இணை பேராசிரியர் முனைவர் வேணி அவர்களையும், இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு நிகழ்வு அமைப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், நமது கடலூரின் வரலாற்றை வடிநிலம் என்ற தலைப்பில் ஒரு மிகச்சிறந்த நூலாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள், உலக திருக்குறள் பொதுமறை திருக்குறள் பேரவையுடைய தலைவர் ஆசிரியர் அருள்ஜோதி அவர்கள், கடலூர் மாநகர தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் தங்க சுதர்சனம் அவர்கள், கடலூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் அண்ணன் குறிஞ்சி ரவி அவர்கள், இப்படி பல அமைப்புகளிலிருந்து பலரும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, ஈன்ற பொழுதில் தன் மகனை பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தா என்று தன் மாணவனின் உயர்வை அருகிலிருந்து பார்க்கக்கூடிய தமிழ் இயலன் அவர்களுடைய ஆசிரியர் ஸ்ரீராமுலு அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் கல்லூரியுடைய பேராசிரியர்கள், தமிழ்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.